ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ Abirami அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Andhadhi பாடலில் வர ஏழாவது பாடல். இந்த பாடல் மலையென வரும் துன்பம் பனியென நீங்க சொல்ல வேண்டிய பாடல். அனைவரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை, துன்பம், மன வருத்தம், கஷ்டம் இருக்க தான் செய்யுது. சில பிரச்சனை தானாக சரியாயிடுதுங்க. சில பிரச்சனை என்ன செஞ்சாலுமே சரி செய்ய முடிய மாட்டேங்குது. அதுலேயும் ஒரு சிலருக்கு ஒரு பிரச்சனை சரி செய்ய போய் வேற ஏதாவது புதிய மற்றொரு பிரச்சனை வந்து மாட்டிக்குது. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இப்படி மலை போல் வந்து நம்மை பயப்பட செய்யும் பிரச்சனைகள் பனி போல் இருந்த இடம் தெரியாமல் விலக சொல்ல வேண்டிய பதிகம் தான் இந்த ஏழாவது பதிகம். இப்ப பதிகத்தை பார்க்கலாங்களா? ததியுறு மத்தில் சுழலும் என்னாவி தளர்விலதோர் கதியுறும் வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. இப்பாடலோட பொருள், தாமரை மலரில் உறைகின்ற பிரம்மதேவனும் பிறை சந்திரனை சிரசில் தரித்த உன் பாதியாகிய சிவபிரானும் பாற்கடலில் பள்ளி கொண்ட திருமாலும் வணங்கி என்னாலும் துதித்து மகிழும் செம்மை மிக்க திருவடிகளையும் செந்தூர திலகமணி திருமுகத்தையும் கொண்ட பேரழகு மிக்க அன்னையே, தயிர் கடையும் மத்தை போல் பிறவி கடலாம் சுழலில் சிக்கி அலையாமல் ஒப்பற்ற பேரின் நிலை நான் அடையும்படி திருவுள்ளம் கொண்டருள்வாயாக என்பது பாடலோட பொருள். இந்த பாடலை சொல்லி வாங்க, உங்களுக்கு இருக்கிற துன்பம், மன வருத்தம், கஷ்டம், மலை போல் இருக்கிற துன்பம், எல்லா பிரச்சனையுமே பனி போல நீங்கி அன்னை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஓம் ஸ்ரீ Abirami அன்னையே போற்றி.